Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அரசி எவ்வளோ தான் கெஞ்சினாலும் பாண்டியனோட மனசு இறங்குறதில்ல. அவர் பாட்டுக்கு கிளம்பி உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் அம்மா நீயாவது நான் சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லி கோமதி கிட்ட போகிறாங்க. ஆனால் கோமதி என்னை அம்மான்னு கூப்பிடாத, உன்னை நான் தலை முழுகிட்டேன், எனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் செத்து போயிட்டான்னு நினச்சிக்கிறேன், இனி இனி வந்து எனக்கு நாலு பசங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை நினச்சி கோமதிக்குமே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களோட நிலைமையும் அப்படி தான் இருந்தது. அவங்க ச ஒரு காதலிச்சு கல்யாணம் பண்ணதுனால தான் இன்னை வரைக்கும் அம்மா வீட்டுக்கு போக முடியாமல் அண்ணனுங்க கிட்ட பேச முடியாமல் இருக்காங்க. அதே நிலைமை தான் என் பொண்ணுக்கும் வந்துருச்சு அப்படிங்கிற வேதனை அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. அதுக்கப்புறமும் நம்ம அரசிக்கு நல்லாவே தெரியும், இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க யோசிச்சுட்டாங்க, கண்டிப்பாக குமார் கூட தான் இருந்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்மளை யாருமே வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க, சபையில் எல்லார் முன்னாடியும் நம்மளால உண்மையையும் சொல்ல முடியாது அப்படின்னு அந்த தாலியை எடுத்து எடுத்து கழுத்தில் கட்டும் போதே முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம இருக்க வேண்டியது குமாரோட வீடு தான் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறதுக்காக தான் அரசி பேசினாங்க. இப்போ எல்லாருமே, அதாவது சரவணன் வந்து அரசியை பார்க்கறது கூட இல்லை, அவங்களுக்கு கோவம் வந்துடுது, அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. செந்தில் இருந்துட்டு நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு ஒரு நாள் வெளியே வரும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மீனா எதுவுமே பேசுறதில்ல. நீ அதாவது நான் உன்னை ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சேன், ஆனால் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. இப்போ ராஜியும் கதிரும் அங்கேயே நிற்கிறாங்க. உங்கள் பங்குக்கு நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு போகிறது தானே அப்படின்னு அரசி கேட்குறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியுது அப்படின்னு. என்னது அப்படின்னு அரசி கேட்குறாங்க. அப்போ தான் கதிர் சொல்கிறாரு, இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, கண்டிப்பாக நீ அவன் கூப்பிட்டாங்கிறதுக்காகவோ அவன் செத்து போயிடுவன்னு சொன்னதுக்காகவோ அப்பா அம்மாவை யோசிக்காமல் அவன் கூட போயிருக்க மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன். ஒருவேளை அதுக்கு முன்னாடி நமக்கு அண்ணன் இருக்கான் அண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சுன்னா என்கிட்டயாவது இல்லை ராஜிக்கிட்டையாவது சொல்லு, கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் நீயா கஷ்டப்படணும், நம்ம தேடிக்கிட்டது நம்மளா வந்து நான் அதாவது நம்மளால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, நம்ம கஷ்டத்தை அனுபவிச்சுக்கலாம் அப்படின்லாம் இருக்காது, என்றைக்குமே அண்ணன் உனக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் ராஜியும் உள்ளே போகிறாங்க. அண்ணன் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே போயிடுறாங்க. இப்போது நம்ம அரசி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப வீராப்பா இந்த பக்கமாக திரும்பி பார்க்குறாங்க. என்ன இங்கே வீட்டுக்குள்ளே வரலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் உன்னை சேர்த்த முடியாது அப்படின்றாங்க. ஏண்டா அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. பெரியப்பா அவ கழுத்துல நான் தாலியே கட்டலை, அவ பொய் சொல்றா அப்படின்றாங்க. எதுக்கு இப்போ பயப்படுறீங்க, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோம், ரெண்டு வீட்லேயும் எதிர்ப்பு, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கு பயமா இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, உங்களுக்கு நான் இருக்கேன், எதுக்கு நீங்க பயப்படணும் அப்படின்னு அரசி சொல்றாங்க. எங்க வீட்டில் இருக்கிறவங்கள விடுங்க, எங்க அம்மா ஓடி போய் கல்யாணம் பண்ணும்போது இந்த வீட்டில் இருக்கிறவங்கள நான் ஏத்துக்கிட்டாங்களா, அது மாதிரி தானே என்னையும் எங்க அப்பா அம்மா ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா அந்த உங்க அளவுக்கு, அதாவது இந்த வீட்டில் இருக்கிறவங்க அளவுக்கு எங்க வீட்டில் இருக்கிறவங்க கல் நெஞ்சம் கிடையாது, அவங்க கண்டிப்பா ஒரு நாள் என்னை ஏத்துப்பாங்க, சீக்கிரமாவே ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, வாங்க உள்ள போலாம் அப்படின்னு அரசி உள்ள போறதுக்கு போறாங்க. அப்போ நம்ம குமார் இருந்துட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் உள்ள போற அப்படின்னு பக்கத்துல போய் கையை பிடிக்கிறதுக்கு பாக்குறாங்க, தள்ளி விடுறதுக்கு.
அரசி முறைக்கிறத பார்த்த உடனே குமார் அமைதியாயிடுறாரு. அவருக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் ஆரத்தி எடுக்க சொல்றாங்க. பாட்டி ஆரத்தி எடுக்கிறாங்க. நம்ம சக்திவேலுக்கு சாதிச்சுட்டான் அப்படின்ற சந்தோஷம் இருந்தாலும் கூட இவ கூடவா வாழணும் என் மகன் அப்படிங்கிற மாதிரி யோசனையா இருக்கு. அதே நேரத்துல சக்திவேல் இருந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒரு ஆரத்தி வேறு கேடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. முத்துவேலு சக்தியை திட்டுறாங்க. என்ன நடந்தாலும் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அரசி யார்கிட்டயும் எதுவும் பேசுறதில்ல. உங்க வீட்டுல ஏத்து காட்டினா என்ன, இந்த வீட்டுல உன்னை ராணி மாதிரி பாத்துக்கலாம் பாத்துக்குவோம் நாங்க அப்படின்னு நம்ம மாறி சொல்றாங்க. அதே நேரத்துல நம்ம முத்துவேல் இருந்துட்டு எப்படியோ கல்யாணம் நடந்துருச்சு, இந்த பொண்ணை யாரும் என் அந்த குடும்பத்து பேரை சொல்லி இந்த பொண்ணை யாருமே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. சக்திவேலும் குமாரும் மட்டும்தான் மோசமானவங்க போல இருக்கு, பெரிய மாமா நல்லவங்க தான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை நம்ம அவங்க கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ இதை அதாவது இவ்வளோ பிரச்சனையில நம்ம மாட்டிருக்க மாட்டோம் போல அப்படின்னு அரசிக்கு தோணுது. இப்போ சுகன்யா வந்து எல்லாரும் போயிட்டதுக்கு அப்புறம் குமார் முன்னாடியே கேட்குறாங்க, ஏண்டி அங்கே என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு என்னால் நம்பவே முடியல, அவன் மிரட்டி தானே வர வச்சான், அவன் செத்துருவன்னு மிரட்டினதுனால தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அவனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் உங்களுக்கு தெரியாத அத்தை, அதுதான் நடந்துச்சு, நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன் அப்படின்றாங்க. சுகன்யா கிட்டேயே வந்து நம்ம அரசி பொய் தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவன் உன்னை விரும்பினா, நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, நீ தான் நம்பலை அப்படின்றாங்க. ஆமா நான் தான் ஆரம்பத்துல புரிஞ்சுக்கல, இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா குமார் வந்து கோவமா ரூமுக்கு போயிடுறாரு. இப்ப சுகன்யா கிட்ட அவரோட ரூம் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஓ ஆமா இல்ல, உனக்கு அவரோட ரூம் எங்க இருக்குன்னு தெரியாது, என்னதான் சொந்த அத்தை பொண்ணா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு உன் அம்மாச்சியோட வீடு தான் இது, ஒரு நாள் கூட வந்திருக்க மாட்டே இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், நான் அதை யோசிக்கல பாரு, வா நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு நம்ம சுகன்யா வந்து அரசியை கூட்டிட்டு போறாங்க. அவங்களுக்கு என்னமோ ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. ஆனா சுகன்யாவோட சுயரூபம் இன்னும் யாருக்கும் தெரியல, அவங்க என்னெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது. அவங்கள கொஞ்சம் வந்து அவங்க வில்லத்தனத்தை கம்மியா காமிக்கிறாங்க. இப்போ இப்போ நம்ம அரசி வந்து வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம சுகன்யா சிரிச்சுக்கிட்டே குமார் கிட்ட சொல்றாங்க. குமாருக்கு பயங்கர கோபம், உள்ள போ அரசி அப்படின்னு உள்ள அனுப்பி விட்டுட்டு சுகன்யா அங்கிருந்து போயிடுறாங்க. இப்போ நம்ம குமார் பாத்தீங்கன்னா எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க பாட்டுக்கு உள்ள போய் அந்த ரூம் அரேஞ்ச் பண்றது அந்த மாதிரி படுத்துக்கலாம் அப்படின்ட்டு பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி உதறி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னடி உன் வீடுன்ற நினப்புல நீ ஆடிக்கிட்டு இருக்கியா, இது ஒன்றும் உன் வீடு கிடையாது, கிளம்பு வெளியே போ அப்படின்னு சொல்லி பிடிச்சு தள்ளி விடுறதுக்கு பாக்குறாங்க. கையை பிடிக்கும்போது என் கையை பிடிக்கிறதுக்கோ என்னை தொடுறதுக்கோ ஏன் என் பக்கத்துல வரணும்னு கூட நீ யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் திட்டுறாங்க. என்னடி பண்ணுவ அப்படின்னு கையை பிடிக்கிறாரு. உடனே அங்க இருக்கிற கத்தியை எடுத்து குமாரோட கழுத்துல வைக்கிறாங்க. என் பக்கத்துல வரணுன்ற நினப்பு உனக்கு வரவே கூடாது, மீறி வந்துச்சுன்னா சொருகிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கத்தியை வச்சு மிரட்டுறாங்க குமார. அரசியா இது அப்படிங்கிற மாதிரி குமார் வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அரசியை வந்து இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த இடத்துலையுமே காமிச்சதில்லை, நம்மளுமே பார்த்ததில்ல, குமாருமே பார்த்ததில்ல. அவங்க ரொம்ப இன்னசென்ட்டு, என்ன சொன்னாலும் நம்புற ஒரு வெகுளி ஏமாளி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாரு. இவ்வளோ போல்டான பொண்ணாக இருப்பாங்க அப்படின்னு யார் அவங்க எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாம், எந்த கேப்பில் நீ தாலி எடுத்து உன் கழுத்தில் கட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தானே என் கழுத்தில் தாலி கட்டினீங்க அப்படின்னு அவங்கக்கிட்டையும் சொல்கிறாங்க. என்ன அதே பொய்ய என்கிட்டயும் சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உங்களை மாதிரி ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு மாதிரி வேற வேற பொய்யை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கிண்டல் தானே வேணான்றது அப்படின்றாங்க. ஆமாம், நான் உன்னை கிண்டல் பண்ணுறேன், ஆசாசியாக உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்றாங்க. சரி, இந்த தாலியை எதுக்கு உன் கழுத்தில் எடுத்து கட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் அரசி சொல்கிறாங்க, நான் ஒருவேளை அந்த தாலியை என் கழுத்தில் கட்டிக்கலனா நீ சொன்னது எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நம்பியிருப்பாங்க, நான் சொல்கிறத எப்படி நம்பியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு நீ விட்டு போட்டுட்ட. அப்படி இருக்கும்போது நான் உன்னை கவுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஏதோ கோடீஸ்வரம் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறன்ற கனவுல இருந்தல்ல, ஏன் கல்யாணத்தை நிறுத்தின உன்னை பழி வாங்குறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. அதே நேரத்தில் இப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கு கஷ்டமா இருக்காது. நம்மளும் ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நம்ம பொண்ணு, அதாவது நான் எங்கள் அண்ணனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அந்த மாதிரி தான் லவ் பண்ணி, இன்னொரு அண்ணனும் அதே மாதிரி தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நம்ம பொண்ணும் அவளுக்கு பிடிச்சது பண்ணிக்கிட்டான்னு சொல்லி விட்டுடுவாங்க. ஆனால் ஒருவேளை நீ சொன்ன மாதிரி அவங்க அதை நம்பி இருந்தாங்கன்னா என்னை வேற மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்க, இன்னும் அசிங்கப்படுத்திருப்பாங்கல்ல எங்கள் அப்பாவையும் அம்மாவையும். நான் என்னமோ உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு வந்தேன்னு சொல்கிற, ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கலல்ல, நீ எல்லாத்தையுமே மாற்றி சொன்ன, அதில் கொஞ்சம் மாற்றி நான் எனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எந்த கேப்பில் இந்த தாலியை கட்டுனேன்னு என்னை காருக்குள்ளேயே விட்டுட்டு நீ வெளியே வந்து அவங்க கிட்ட எல்லாம் பொய்யை அளந்து விட்டுக்கிட்டு இருந்தல, அப்போ தான் எனக்கு அது தோணுச்சு, நானாக எடுத்து கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம குமார் சொல்கிறாரு, இந்த விஷயம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் அடுத்த செகண்டே நீ இங்கேருந்து அங்கே போக வெளியே போயிடுவ தெரியும்ல அப்படின்றாங்க. தெரியட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வேணா சொல்ல, அவங்க நம்புறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்றாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி நீ சொல்கிறத நம்பிட்டாங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, யார்கிட்ட சொன்னாலும் நான் சொன்னதை தான் வந்து நம்புவாங்க. நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோங்கிறது தான் ஊருக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு உன்னால அப்படின்றாங்க. இப்போ என்னடி உன் முடிவு அப்படின்னு, என்ன நீ டார்ச்சர் பண்ணுனல அதே டார்ச்சரை இதே வீட்டிலேருந்து உன்னை நான் பண்ணுவேன், உன் வாயிலேயே எல்லா உண்மையும் வர வைப்பேன், நீயா எல்லா எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டேன்னா இப்போவே நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த உண்மையை சொல்ல சொல்கிற அப்படின்றாங்க. நீ என்னோட ஃபோட்டோவை உன் கூட சேர்த்து வச்சு அசிங்கமாக ரெடி பண்ணதும் இல்லாமல் அதை போஸ்டர் அடித்து ஒட்டிடுவேன்னு என்னை மிரட்டினது, அதே நேரத்தில் என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் என் கூட நீ பழகுனேன்னு சொன்னது, இது எல்லாமும் தெரிஞ்சு நான் விலகிட்டேன் அப்படின்னு என்னை பிளாக்மெயில் பண்ணி வர வச்சு என்னை கடத்தினது, என்னை கொடுமைப்படுத்தினது, இப்படியெல்லாம் பொய் சொல்லி உன் கல்யாணத்தையும் உன் குடும்பத்தையும், அதாவது என் கல்யாணத்தை நிறுத்தி என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு சொன்னல, அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிற உண்மையை என் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லு. என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு என் பொண்ணு எனக்கு முக்கியம்னு என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நான் ஏன் இங்கே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன பைத்தியக்காரன் நினச்சிட்டு இருக்கியா, என் தலையில் முட்டாள்னு எழுதியிருக்கா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் எழுதலை, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எழுதியிருந்ததுன்னா நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து பயங்கரமாக அவர்கிட்ட டீஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. உனக்கு வாய்க்கொழுப்பு ரொம்ப அதிகமாயிருச்சு, எல்லாத்தையும் அடக்கிறேன் அப்படின்னு ட்ரை பண்ணுங்க, இப்போ எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு அரசி அவங்க பாட்டுக்கு படுத்து தூங்கிடுறாங்க.
நம்ம குமார் வந்துட்டு படுக்கலான்னு பெட்டில் உட்கார்றாரு. இங்கெல்லாம் நீங்கள் படுக்கக்கூடாது, ஒன்று தரையில் படுங்க, இல்லாட்டா வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே போனால் மட்டும் யாரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்றாங்க. அது உங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி நல்லா தூங்கிடுறாங்க. உடனே எழுப்பி, என்னடி படுத்த உடனே தூங்குற, அவ்வளோ நிம்மதியாக இருக்கா உனக்கு? என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருந்தால் ஃபஸ்ட்டே என்கிட்ட வந்து நீ சொல்ல வேண்டியது தானே அப்படின்றாங்க. ஆமாம், இவர் பெரிய மன்மதன், இவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு க்யூவில் நிற்கிறாங்களாமா. என்னை ஏமாற்றி உன்னை காதலிக்க வச்ச, ஆனால் என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ண, நைட் ஃபுல்லாக தூங்கலைல்ல, தூங்க விட்டியா நீ, அதுக்காக தான் தூக்கம் வருது, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூங்கிடுறாங்க. குமாருக்கு தூக்கமே வரலை. என்ன பண்ணலாம், இவளை எப்படி இங்கேருந்து விரட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் வந்து முத்துவேல் கிட்ட போய், அப் பெரியப்பா நான் வந்து அரசியை கல்யாணம்லாம் பண்ணலை, அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வந்தா நான் வேண்டாம், இதெல்லாம் சரியாக வராதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. கூட்டிகிட்டு வர வேண்டிய கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சவன் அவள் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணும்போதே கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு. அவள் போக மாட்டேன்னு சொல்லிட்டா பெரியப்பா அப்படின்றாங்க. இந்த கதையெல்லாம் உன் அப்பங்கிட்ட சொல்லு, அவன் வேணா நம்புவான், நான்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை கூப்பிட்டு, இவன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பான், நீ எதுக்கும் பயப்படாத, நீ இந்த வீட்டில் தான் இருக்க போற, உனக்கு எல்லாருக்கும் எல்லாருமே ஆதரவாக இருக்காங்க, அந்த குடும்பத்து மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் உன் மேலே யாரும் காட்ட மாட்டாங்க, என்ன இருந்தாலும் நீ இந்த வீட்டோட மருமகள் ஆயிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத்துவேலை அரசி மாமான்னு கூப்பிடுறாங்க. முத்துவேலு முத்துவேலுக்குமே வந்து உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் ஃபீல் ஆகுது. ஏன்னா தங்கச்சி பொண்ணாச்சே அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து அவருக்கு லைட்டாக வருது. இப்போ முத்துவேல் வந்து வெளியே கிளம்புறாரு. சக்திவேலை வந்து நானும் வரேனே அப்படின்னு கிளம்பும்போது ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போறாரு. ஏன் என்னை இங்கேயே விட்டுட்டு என்ன வர வேண்டாம்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு நம்ம சக்திவேல் கேட்குறாங்க. வெளியில போனால் யாராவது ஏதாவது கேள்வி கேட்பாங்க, உங்கள் பையன் இப்படி பண்ணிட்டானாமேன்னு, அதுக்காக தான். ஒருவேளை நீ கூட இல்லாட்டினா முத்துவேல்கிட்ட யாரும் தைரியமாக கேட்க மாட்டாங்கல்ல, அதுக்காக கூட இருக்கும் விடியா அப்படின்னு சொல்லிடுறாங்க காந்திமதி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேலும் சுகன்யாவும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த கல்யாணத்துல மர்மம் இருக்கிற மாதிரி தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. சுகன்யாவுக்காவது தெரியும் அந்த ஃபோட்டோ விஷயமெல்லாம். அதை பற்றி வந்து சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க. எப்படி வந்து அந்த பொண்ணு இவன் கூட வந்துச்சு அப்படின்னு கேட் கேட்டதுனால சொல்லிடுறாங்க. அவன் மிரட்டினா ஃபோட்டோவெல்லாம் மாஃபிங் பண்ணி அதை அரசிக்கு அனுப்ப முடியாததுனால எனக்கு அனுப்பி அந்த ஃபோட்டோவை அரசிக்கிட்ட காமிக்க சொன்னான். இவன் ரெண்டி நிறைய டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த ஃபோட்டோவெல்லாம் டெலீட் பண்ணி சொல்லி கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டான். மன்னிப்பு கேட்டாவ, அதுக்காக என்னை நேரில் வந்து மீட் பண்ணு, நேரில் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லி அவளை வர வச்சான். என்ன வேற டார்ச்சர் பண்ணான். நலங்கு முடிஞ்ச கையோட அரசியை அவங்க அவன் இருக்கிற இடத்துக்கு நான் தான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் இதை என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்கிற அளவுக்கு நேரமே இல்லை மாமா, நான் வந்து அரசி எப்போ திரும்பி வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். விடிய விடிய அவள் வரவே இல்லை, நானும் விடிய விடிய தூங்கவே இல்லை தெரியுமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களாம் எதுவும் கேட்கலையா அப்படின்றாங்க. அவள் குழலி கூட இருக்கான்னு நினச்சிக்கிட்டாங்க, நான் அப்படி தான் பொய் சொல்லி வச்சுருந்தேன். விடிஞ்சதுக்கு அப்புறம் கூட எல்லாரும் ரெடி ஆகிட்டு கல்யாண பொண்ணு கொஞ்ச நேரம் தூங்கட்டும், முகம் அப்போ தான் அழகாக இருக்கும்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பேக்கா இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்றாங்க. பேக்கா அவங்க இல்லை, நம்ம தான் பேக்கா இருந்திருக்கோம், அவள் வந்து இப்போ நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டாளே அப்படின்னு சொல்கிறாங்க.
குமார் தான் அரசியை டார்ச்சர் பண்ணி வர வச்சான், அவள் போனா, ஆனால் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்லாம் அரசி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அரசி சொல்கிற மாதிரி நான் ஏதாவது சாப்பிட்டு செத்துடுவேன்னு இவன் தான் மிரட்டி இருப்பான் போல இருக்கு. அதுக்கு பயந்து தான் அந்த பொண்ணு அவனை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டு இருந்திருக்கும். ஆனால் நம்ம எல்லாரையும் பார்த்த உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சமாளிக்க தெரியாமல் இந்த மாதிரிலாம் பொய் சொல்லிட்டான் போல குமார் அப்படின்னு சுகன்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அரசி எல்லாத்தையும் கேட்டுட்டு சபாஷ் இதுதான் நடந்துச்சு அத்தை அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அப்போ பார்த்து குமாரும் வராரு. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்கள் அப்பா அவங்க சுகன்யா அத்தைக்கிட்ட கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அவங்க என்ன நடந்துச்சோ அதை கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு. உடனே குமாருக்கு அதிர்ச்சியாக இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைடா நீ சொன்ன மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, அரசி சொன்ன மாதிரி நடந்திருக்கும்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. ஆமாம் நான் சொன்ன மாதிரி தானே நடந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு நம்ம அரசி வந்து குமாரை கிண்டல் பண்ணுறாங்க உன்னை அப்படின்ட்டு. டேய் போதண்டா நடிக்காத, கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு இப்போ எனக்காக நடிக்கிறியா அப்படின்னு. நான் எதுக்கு உங்களுக்காக நடிக்கணும்ப்பா, நான் எதுக்கு உங்ககிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. நிஜமாவே நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு. கல்யாணம் பண்ணலப்பான்னு. அப்புறம் எப்படிடா அவ கழுத்தில் தாலி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அது அவளை கட்டிக்கிட்டாப்பா அப்படின்ட்டு. அவளே என்கிட்ட சொன்னா நானே தான் கட்டிக்கிட்டேன்னு அப்படின்றாங்க. எப்படி கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவளுக்கு என்ன தாலி வாங்கி வீட்லயே வச்சுருந்தாங்க, அவளுக்கு வாங்கின தாலி மாப்பிள்ளை வீட்டில் இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அவள் கழுத்துக்கு தாலி எப்படி வந்துச்சு, நீ தான் கட்டியிருக்கணும், இதை யாராக இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவாங்கடா, நீ எதுக்குடா இவ்வளோ கேவலமாக பொய் சொல்கிற அப்படின்றாங்க. நான் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் அதாவது நீங்கள் முடிவு பண்ணுங்க எது உண்மைன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு சும்மா மழுப்பிக்கிட்டு விடுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் குமார் வந்துட்டு, நான் இவ கழுத்தில் தாலி கட்டவே இல்லை, கட்டிடுவேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருந்தேன், அந்த குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக தான் இவளை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன், என் பேக்கெட்டில் இருந்த தாலியை எடுத்து கட் அந்த காரில் வச்சேன், அதை எடுத்து அவள் கழுத்தில் கட்டிக்கிட்டா போல இருக்கு, அதை வச்சு தான் என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ திமிரு இருந்தா என் பையன் எவ்வளோ பெரிய ஆள் அவனவே மிரட்டி விட்டுருப்ப அப்படின்லாம் சொல்லிட்டு கிளம்பு வெளியே கிளம்பு அப்படின்னு சொல்லி அரசியை வந்து சக்திவேல் மிரட்டுறாரு. முத்துவேல் மாமா வரட்டும், அவர்கிட்ட நான் சொல்கிறேன், அவர் சொன்னார்னா நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு இந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியாது, தெரிஞ்சதுன்னா வேற மாதிரி ஆயிரும் பார்த்துக்கோ அப்படின்னு. அதே தான் நானும் சொல்கிறேன், வேற மாதிரி ஆயிரும் அப்படின்றாங்க. அப்போது குமார் சொன்ன மாதிரி தான் நடந்துச்சா அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. நான் உங்களை என்னமோ நினச்சேன் அத்தை, இவ்வளோ மோசமானவங்களா இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்ன இருந்தாலும் என் மேலே உங்களுக்கு பாசம் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் ஒரு அதாவது என் மேலே ஒரு பாசமும் கிடையாது உங்களுக்கு. குமார் அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தானே என்னை டார்ச்சர் பண்ணி சினிமா தேட்டர் கூட்டு போகிறது அது இதுன்னு எல்லாமே பண்ண வச்சிங்க நீங்கள். அவர் என்னை இதை எதர்ச்சியாக மீட் பண்ணாருன்னு தான் நானும் நினச்சேன் அன்றைக்கி காலேஜில் மீட் பண்ணும்போது, அதுவுமே உங்கள் பிளான் தானே அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்ட்டு, நீங்கள் மூணு பேருமே கூட்டு கலவானீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, உங்கள் மூணு பேரையும் நான் சும்மா விட போகிறதில்ல, இந்த விஷயத்த நீங்களே யாராவது ஒருத்தர் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும், நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அவங்க நம்புவாங்க, நான் சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க, நான் அப்படி சொன்னால் அதுக்கு ஆதாரம் என்கிட்ட எதுவுமே கிடையாது, உங்கள் மூணு பேரில் யாராவது ஒருத்தங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னால் நான் என்ன வந்து எப்படி பார்த்தாலும் நம்ம பொண்ணாச்சேன்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். அப்படி இல்லையா நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், உங்களால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்கோங்க. ஆனால் என் விஷயத்தில் தலையிடுறது இல்லை உங்கள் பையனை என் கூட எப்படியாவது வாழ வச்சிடணும்னு நினைக்கிறது, அந்த ஆள் என்கிட்ட நெருங்குறது, இதெல்லாம் நடந்துச்சுன்னா நான் வேற மாதிரி உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து மிரட்டி விட்டுடுறாங்க அவங்க மூணு பேரையுமே. அதிர்ச்சியாக இருக்கு அவங்களுக்கு, என்னடா இந்த பொண்ணு சின்ன பொண்ணு இவ்வளோ பேசுகிறாளே அப்படிங்கிற மாதிரி. அந்த நேரம் பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டி வராங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு அரசி வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க. என்ன உங்கள் அம்மாவை பார்க்கல, உன் வீட்டை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா உனக்கு, அவங்கெல்லாம் கோவமாக இருக்காங்கன்னு தானே நீ வருத்தமாக இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும். இதோ உங்கள் அத்தைக்காரி அடிக்கடி போகிறா வரா இல்லை, அங்கே என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லுவா, ஏண்டி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சுகன்யா கிட்ட கேட்குறாங்க. ஆ சொல்லு அத்தை அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு நம்ம அரசி வந்து சுகன்யாவை பயங்கரமாக மிரட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும், யார் யார் எந்த மாதிரியான ஆளுங்கிறதும் தெரியும். எங்கே வெளியே சொன்னால் நம்ம மான மரியாதை போயிருமோ அப்படின்னு சுகன்யாவுக்கு பயம். அதே நேரத்தில் நம்ம அரசியை வந்து அந்த வீட்டில் ரொம்ப கண்ணு கருத்தமாக பார்த்துக்கிறாங்க. பாட்டியாக இருக்கட்டும், நம்ம ராஜியோட அம்மாவாக இருக்கட்டும், குமாரோட அம்மாவாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஒரே மருமக வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி, ப்ளஸ் கோமதியோட பொண்ணு அப்படிங்கிற ஒரு ம அந்த மரியாதை. ஸோ இப்போ வந்து எல்லா அரசி வந்து செட்டில் தான், எப்படி பார்த்தாலும் அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆனால் குமாரோட நிலைமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. அவர் பண்ணினது அவர் பேசுனது எதையுமே ஒத்துக்கிறதும் இல்லை. இந்த கல்யாணத்தை நான் பண்ணலை, அவள் கழுத்தில் தாலி கட்டலை, ஆனால் அவள் தான் பொய் சொல்லி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டா அப்படின்னு தான் சொல்லி அரசியை வெறுக்கிற மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் அரசி உண்மையை சொல்லணும், அப்போ தான் வந்து நமக்கு இந்த வீட்டில் ரிலீஃபு, பெரியப்பா பார்த்த பொண்ணு அப்போ தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் குமாரோட இன்டென்ஷன்லேருந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து சக்திவேல் சொல்கிறாரு, அவள் என்ன வேணால் பேசுறா, அவள் மிரட்டுறான்லாம் நீ பயந்துராத அப்படின்னு. சும்மா இருப்பா, உனக்கு என்ன தெரியும், அவள் நேற்று கழு கத்தியை எடுத்து என் கழுத்தில் சொருக பார்த்தா அப்படின்னு. என்னடா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம், நான் வெளியே போடின்னு கையை பிடிச்சேன், அவ என்னை நெருங்கக்கூடாது, என் பக்கத்தில் வரக்கூடாது, அப்படி ஒரு எண்ணம் கூட வரக்கூடாதுன்னு சொல்லி கத்தியை எடுத்து கழுத்தில் சொருவ பார்த்தா தெரியுமா அப்படின்றாங்க. அரசியா அப்படி பண்ணா நீ சொல்கிற எதையினால நம்பவே முடியலடா அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அதுக்காக வீடியோ எடுத்தா வைக்க முடியும், அவள் அப்படி தான் பண்ணுனா, அவள் என்னை சும்மா விடமாட்டான்னு நினைக்கிறேன், நான் அவளை கொஞ்சம் டார்ச்சர் தான் பண்ணிட்டேன் போல இருக்கு அப்படின்றாங்க. நீ என்னடா பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அப்போ தான் வந்து குமார் எல்லாத்தையும் சொல்கிறாங்க, நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நான் அவளை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டேன், பேசாமல் அவளை அப்படியே விட்டுருந்துருக்கலாம், எவனையும் கல்யாணம் பண்ணிட்டு போய் எப்படியோ இருந்து இருக்கட்டும்னு சொல்லி எங்கள் அப்பன் பேச்சை கேட்டு அவளை டார்ச்சர் பண்ண பாரு அப்படின்னு. டேய் உன்னால தான் எதுவும் பண்ண முடியலன்னு நான் விட்டுட்டேனே, நான் எங்கடா உன்னை டார்ச்சர் பண்ணேன் அப்படின்றாங்க. அப்போ தான் குமார் சொல்கிறாரு, அவங்க ஜவுளி ஜவுளி எடுக்கிறதுக்காக கிளம்பும்போது என்னப்பா சொன்ன ஞாபகம் இருக்கா அவனுக்கு அப்படின்றாங்க. நான் என்னடா சொன்னேன் அப்படின்னு. பேகு தூக்குறதுக்கு ஆள் இல்லையா, கூட போறியான்னு கேட்டீங்க, அவ்வளோ கேவலமாக என்ன நினச்சிட்டிங்கல்ல, அதுக்காக தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், அவங்க குடும்பம் அவமானப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு தான் இது எல்லாத்தையும் பண்ணினேன். ஆனால் கடைசியில் அப்படின்ட்டு கடைசியில் அவள் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்கிறியா அப்படின்னு சக்திவேல் சிரிக்கிறாரு. இந்த நிலைமையில உனக்கு எப்படிப்பா சிரிப்பு வருது அப்படின்னு. டேய் அப்பா இருக்கேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளே இந்த வீடும் வேணாம் இந்த வாழ்க்கையும் வேணான்னு சொல்லி தலை தெரிச்சு ஓடணும். அவங்க எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவளோட அவங்களோட மகளை பார்த்து ரத்த கண்ணீர் வடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணு பொம்பளைங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்காதுப்பா அப்படின்னு குமார் சொல்கிறாரு. எல்லாம் நடக்கும், அவள் யாருங்கிறத இந்த வீட்டுக்கு வெளிச்சம் போட்டு நான் காட்டுறேன், நீ ஒன்றும் வருத்தப்படாத, பெரியப்பா பார்த்த பொண்ணு உனக்கு தான், நீ தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிற, சந்தோஷமாக இருக்க போகுது உன் வாழ்க்கை அப்படின்லாம் சக்திவேல் வார்த்தை கொடுக்குறாரு. கண்டிப்பாக அரசி எதையும் நடக்க விட மாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.